Hello guys, welcome to garden my nursery. இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நர்சரிலேருந்து வாங்கும்போது மட்டும் நல்லா ரோஜா செடி வந்து நல்லா ஃப்ரெஷ்னஸாக இருக்குப்பா, நல்லா பிரான்ச்சஸோடு பார்த்தா நம்ம வீட்டுக்கே கொண்டு வந்து வைக்கிறோம். அந்த பிரான்ச்சஸோடு முடிஞ்சுன்னா அதுக்கப்புறம் இலை வந்து பழுத்து கீழே கொட்டினதுக்கப்புறம் குச்சி ஃபுல்லாகவே காஞ்சி போயிடுதுப்பா, எல்லோரும் அதுதான் சொல்கிறீங்க. ரெண்டாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வந்து ரோஜா செடி வாங்கும் போது மட்டும் நல்லா 4 மொக்கு 5 மொக்கு இருக்கிற மாதிரி தான் வாங்கிட்டு வரோம். அதோடவே பூக்கள் வந்து பூக்குது, அதோட ஸ்டாப் ஆயிடுது. அதுக்கப்புறம் பூக்களே பூக்க மாட்டேங்குது. நான் வீட்டில் இருக்கிற வெஜிடபிள்ஸ் ஐட்டம் போட்டு பார்க்குறேன், பூக்களே பூக்க மாட்டேங்குது எல்லோரும் சொல்கிறீங்க. நான் சொல்கிற டிப்ஸ் மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டாலே போதும். நர்சரியில் எந்த அளவுக்கு பூக்கள் வந்து டெய்லி பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கோ, நல்லா செடி பார்க்குறதுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்னஸாக இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி பூக்கள் வந்து நல்லா பூத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு நான் சொல்கிற டிப்ஸ் மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டாலே போதும். இந்த வீடியோ புதுசாக பார்க்குற வந்தீங்கன்னா நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ரோஜா செடி பார்த்தீங்கன்னா மொதல் வந்து நல்லா ஃப்ரெஷ்னஸாக இருந்த ரோஜா செடி தான். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இலை வந்து பல்படிச்சு கீழே கொட்டி மாதத்துக்கு ஒரு டைம் தான் பூக்களே பூத்துட்ருக்கும். ஃபுல்லாக குச்சி போல் இருக்கும். பூக்கள் விட்டு வந்துச்சுன்னா ஒரு 2 இலை வந்து பூக்கள் வந்து பூக்கும். இந்த மாதிரி இருக்கிற ரோஜா செடியெல்லாம் டெய்லி நல்லா பூக்கள் வந்து பூக்க வச்சிடலாம். அது போக பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்னஸாக கொண்டு வந்துடலாம் செடியை. அதுக்கு நம்ம என்ன மாதிரி ஃபெர்டிலைசர்லாம் யூஸ் பண்ணலாம்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற ரோஜா செடி வந்து ஃபுல்லாக இந்த குச்சி வந்து காஞ்சிட்டே வந்திருக்கும். அந்த மாதிரி குச்சி வந்து காஞ்சிட்டு வந்த குச்சியை ஃபுல்லாக மேல் டாப்பில் இருக்கிற குச்சி ஃபுல்லாக காஞ்சிட்டு வந்த குச்சியெல்லாம் கீழே இறக்கி கட் பண்ணி விட்டுருங்க. ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டு அந்த சஃப்னு இந்த மருந்தை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து 1 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஃப்ரே பண்ணி விட்டுருங்க. ஏன் ஃப்ரே பண்ணி விட சொல்கிறேன்னா, சஃப்னு இந்த மருந்தை வந்து அந்த மாதிரி வந்துச்சுன்னா பூச்சி தாக்குதல் இருக்காது. அந்த கரையாக அந்த மாதிரி ஒரு பூச்சி தாக்குதல் இருக்காமல் இருக்கிறதுக்கு தான் அதை வந்து சஃப்னு இந்த மருந்தை யூஸ் பண்ண சொல்கிறேன். ஏன்னா பூச்சி தாக்குதல் இருந்தாவே அந்த குச்சியாக போட்டு காஞ்சிட்டே வந்துடும். அதுக்கப்புறம் அந்த ஃபுல் குச்சியாக போட்டு ஃபுல்லாக காஞ்சிட்டே வந்துச்சுன்னா அது செடியை ஃபுல்லாகவே டெத்தாக ஆரம்பிச்சிடும். அதனால தான் அந்த குச்சி அந்த சஃப்னு இந்த மருந்தை வந்து ஃப்ரே பண்ண சொல்கிறேன். ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டு அந்த ஒரு ஸ்பூன் எடுத்து 1 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி சஃப்னு இந்த மருந்து ஃப்ரே பண்ணி விட்டுருங்க. அந்த ஃப்ரே பண்ணி விட்டதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோம்னா அந்த டிஏபி ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுங்கள். டிஏபி ஃபெர்டிலைசர் ஏன் யூஸ் பண்ண சொன்னால் அப்போ தான் புது தளிர்கள் தளர்ந்து வரும். இப்போ பாருங்கள், 2 துளிர் நல்லா தளர்ந்து வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ வந்து இந்த செடியில் வந்து 2 துளிர் நல்லா தளர்ந்து வந்திருக்கு. இப்போ இதே போல் நல்லா துளிர் தளர்ந்து வர்றதுக்கு என்ன பண்ணணும்னா, அந்த சஃப்னு இந்த மருந்து வந்து 1 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஃப்ரே பண்ணி விட்டுட்டு அந்த டிஏபி ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுங்கள். டிஏபி ஃபெர்டிலைசர் ஒரு 5 உருண்டை இந்த மாதிரி தொட்டியில் அந்த மாதிரி வச்சிருந்தீங்கன்னா 5 உருண்டை, நிலத்துல வச்சுருந்தீங்கன்னா அந்த தண்டை விட்டு தள்ளி ஒரு 10 உருண்டை 5 உருண்டை யூஸ் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் தொட்டியில் விட்டு வச்சிருந்தீங்கன்னா ஒரு 5 உருண்டை மேல் டாப்பில் போட்டு விட்டுறீங்களே போதும். அந்த மாதிரி போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக துளிர் வந்து இதே போல் 2 துளிர் வந்துக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு 5 நாளைக்கு ஒரு டைம் வந்து வெர்மி கம்போஸ்ட்டை ஆட் பண்ண பார்த்துக்கோங்க. வெர்மி கம்போஸ்ட் நம்ம எந்த அளவுக்கு ஆட் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் செடியில் வந்து நல்லா குரோத்னஸ் வந்து நல்லா கிடைக்கும். அந்த மாதிரி வெர்மி கம்போஸ்ட் என்ன மாதிரி வரலாம் ஆட் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ஆட்டா முழுக்கவும் மாட்டு சாணமும் நல்லா வெயில காய வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ண பார்த்துக்குங்க. அதிகமாக ஆட் பண்ணோம்னா அது கொஞ்சம் ஹீட்டு தான், அது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ண பார்த்துங்க. அப்படி இல்லாட்டி நம்ம வீட்டில் இருக்கிற வெஜிடபிள்ஸ் ஐட்டத்தை வந்து அழுகி போன ஐட்டமாக இருந்துச்சுனாவே நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து அதை வந்து நீங்கள் மண்ணை நல்லா கிளறி விட்டுங்க. இப்போ நீங்கள் தொட்டியில் நிலத்துல எதை வச்சாலும் நல்லா நல்லா கிளறி விட்டுட்டு அதை போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு கொஞ்சம் கிளறி விட்டுட்டிங்கனாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு 5 நாளுக்குள்ளே அடுத்தடுத்து பார்த்துட்டுனாவே மக்க ஆரம்பிச்சிட்டே இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிளறிக்கிட்டே தண்ணி ஊற்ற போது கொஞ்சம் கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மக்க ஆரம்பிச்சிடும். மக்க மக்க தான் உங்களுக்கு வந்து துளிர் வந்து நல்லா கிடைக்கும், வேருக்கு வந்து நல்லா குரோத்னஸ் வந்து நல்லா கிடைக்கும். அதனால தான் வெர்மி கம்போஸ்ட் அதிகமாக ஆட் பண்ண பார்த்துங்க. நடவு செய்ய போதுமே வெர்மி கம்போஸ்ட் ஆட் பண்ண பார்த்துங்க. இப்படி ஆட் பண்ணிட்டுமே நல்லா வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நல்லா துளிர் விட்டு நல்லா வரம்போ போகுது.
ஒன்று ரெண்டு செடியில் வந்து பூக்கள் வந்து உங்களுக்கு வந்து மொக்கு வந்து கொஞ்சமாக அந்த பூச்சி தாக்குதல் ஆகப்படும். அந்த மாதிரி பூச்சி தாக்குதல் ஆகுச்சுன்னா என்ன பண்ணணும் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அப்படியே இலை வந்து பழுப்படிக்கும். துளிர் விட்டு நல்லா வளரும் போது நம்ம டிஏ ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணிட்டே இருப்போம். அந்த டிஏ ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மொக்கு வந்து அந்த துளிர் விட்டு வரும்போது மொக்கு வந்து கருகல் விழுகும். அந்த மாதிரி கருகல் உழுகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அந்த பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த சஃப்புன்னு இந்த மருந்தை வாங்கி 1 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த ஒரு ஸ்பூன் எடுத்து 1 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. ஏன் அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி விட சொன்னால், அப்போ தான் துளிர் விட்டு நல்லா வரும். நம்ம டிஏபி ஃபெர்டிலைசர்லாம் கொடுத்து துளிர் விட்டு வளரும்போது அந்த ரோஜா செடி வந்து மொக்கு வைக்கும். அந்த மொக்கு வைக்க போகும்போது அந்த பூச்சி தாக்குதல் ஆயிடுச்சுனாவே அந்த பூக்கள் வந்து நல்லா பிக் சைஸாக வராது, நல்லா பெரிய சைஸாக வராமல் போயிடும். அந்த மாதிரி வராமல் போயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த சஃப்புன்னு இந்த மருந்தை வாங்கி முன்கூட்டியே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி விட்டிங்கன்னா அந்த பூச்சி தாக்கல் இருக்காது. அந்த மாதிரி பூச்சி தாக்கல் பார்த்துட்டிங்கனாவே என்ன பண்ணணும்னா, அந்த சஃப்புன்னு இந்த மருந்தை வாங்கி ஒரு ஸ்பூன் எடுத்து 1 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிடுங்க. 1 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. அந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக துளி நல்லா வந்துக்கிட்டே இருக்கும். செடி வந்து நல்லா பார்க்குறதுக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்னஸாகவும் இருக்கும். உங்களுக்கு எந்த சீக்கிரமாகவே சீக்கிரம் செடி வந்து நர்சரியில் எந்த அளவுக்கு நீங்கள் இருக்குது, இப்போ நீங்கள் நர்சரியிலேருந்து ஒரு ரோஜா செடி வாங்க போகிறீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கோ அதே போல் வீட்லேயும் நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். பூக்களும் உங்களுக்கு டெய்லியும் எடுத்துகிட்டே இருக்கும். நான் முக்கியமாக என்னென்ன சொல்லுவேன்னா, டிஏபி ஃபெர்டிலைசர் 5 நாளைக்கு ஒரு டைம் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி கூட நீங்கள் 5 நாளைக்கு ஒரு டைம் யூஸ் பண்ணலாம்.
ஏன் டிஏபி ஃபெர்டிலைசர் 5 நாளைக்கு ஒரு டைம்னு யூஸ் பண்ணலாம்னு சொல்கிறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் டிஏ ஃபெர்டிலைசர் 5 நாளைக்கு ஒரு டைம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா கம்மியாக விட்டு டிஏ ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுங்கள். 5 உருண்டைனா 5 உருண்டை யூஸ் பண்ணுங்கள், 10 உருண்டைனா 10 உருண்டை யூஸ் பண்ணுங்கள். அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. அதிகமாக யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து செடி வந்து கருகல் உழுக ஆரம்பிச்சிடும். கருகல் உழுந்துச்சுன்னா செடி ஃபுல்லாகவே உங்களுக்கு டெத் ஆகிற கண்டிஷன் ஆயிரும். ரெண்டாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் சஃப்புன்னு இந்த மருந்து யூஸ் பண்ணும்போது ஒரு ஸ்பூன் மருந்து எடுத்து 1 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. அது மாதிரி ஃப்ரை பண்ணி விட்டுட்டு அதை 5 நாளைக்கு ஒரு டைம் மட்டும் வெர்மி கம்போஸ்ட்டு அதிகமாக ஆட் பண்ண பார்த்துங்க. வெர்மி கம்போஸ்ட் நீங்கள் 5 நாளைக்கு ஒரு டைம் ஆட் பண்ண ஆட் பண்ண நீங்கள் டிஏ ஃபெர்டிலைசரும் கொடுக்குறீங்க, அதை கரெக்டாக இந்த 5 நாளைக்கு ஒரு டைம் டிஏ ஃபெர்டிலைசரும் கொடுக்குறீங்க, அது வெர்மி கம்போஸ்ட்டும் கொடுக்குறீங்க. அது மாதிரி கொடுக்க போகும்போது உங்களுக்கு வந்து செடி வந்து அவ்வளோ சீக்கிரத்துக்கு டெத் ஆகாது. உங்களுக்கு வந்து செடி வந்து இலை கொட்டி போனாலுமே உங்களுக்கு வந்து திரும்படிக்கும் பிரான்ச்சஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா செடி வந்து வளர்ந்து வளர்ந்து போக போக இலை வந்து பல்படிச்சு கீழே கொட்டும், திரும்படிக்கும் உங்களுக்கு வந்து துளிர் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் அந்த டிஏ ஃபெர்டிலைசரும் கொடுக்க சொல்கிறேன், வெர்மி கம்போஸ்ட்டு ஆட் பண்ண சொல்கிறேன். அது போக பார்த்தீங்கன்னா சஃப்புன்னு இந்த மருந்து வந்து 5 நாளைக்கு ஒரு டைம் கொடுங்க. 5 நாளைக்கு ஒரு டைம் வந்து ஃப்ரை பண்ணி விட்ருங்க. அந்த ஒரு ஸ்பூன் எடுத்து 1 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி விட்டால் தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு வந்து எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்னஸ் இருக்குது பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்னஸாகவும் இருக்கும். செடி வந்து போக போக உங்களுக்கு வந்து பூக்கள் வந்து அதிகமாக எடுத்துகிட்டே இருக்கும். நர்சரியில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிப்ஸ் தான் அதிகமாக ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால தான் இந்த மாதிரி டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. என்ன மாதிரி டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.